அரசுடன் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்த நிலையில் தொழிற்சங்க நிர்வாகிகள் பேட்டியளித்து வருகின்றனர். நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
ஏற்கனவே நடந்த பேச்சுவார்த்தையின் போது ஏழாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தலாம், அடுத்த பேச்சுவார்த்தை என்று நிர்வாகம் கேட்டுக்கொண்டது. அதற்கு காரணம், உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்றோருடைய பஞ்சப்படி தொடர்பான வழக்கு அன்று வருகிறது, ஆறாம் தேதி வருகிறது என்று சொன்னார்கள். நீதிமன்றமும் அந்த அடிப்படையில் ஏழாம் தேதி அடுத்த பேச்சுவார்த்தை என்று தொழிலாளர் துறையும் ஏழாம் தேதி அடுத்த பேச்சுவார்த்தை என்று சொல்லியிருக்கிறது. இன்று நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் நேற்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு மிக தெளிவாக ஓய்வூதியர்களுடைய பஞ்சப்படியை, நிலுவையில் இருக்கிற பஞ்சப்படியை அரியர்ஸோடு எல்லா வகையிலும் அதை அமுல்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்து விட்டது. ஒரிஜினல் தீர்ப்பு மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை, அதை எதிர்த்து அப்பீல் செய்தார்கள். அப்பீல் நிராகரிக்கப்பட்டு விட்டது. ஆகவே இப்போது அந்த பணத்தை அரசு தர வேண்டும். எந்த தாமதமும் இல்லாமல் ஓய்வூதியர்களுக்கு கடந்த எட்டு ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிற பணத்தை, அதே மாதிரி மற்றவர்களுக்கு நிலுவையில் இருக்கிற பணத்தையும் உடனடியாக தேர்வு செட்டில் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி பணியில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு பதினாலு மாதங்களாக ஓய்வூதிய நம்முடைய பஞ்சப்படி பாக்கி இருக்கிறது. அதற்கான நடவடிக்கையும் விரைந்து நீங்கள் எடுக்க வேண்டும். தாமதப்படுத்தி கொண்டிருந்தால் மறுபடியும் பிரச்சனை தான் இங்கே உருவாகும் என்று அவரிடம் சொல்லியிருக்கிறோம். அது சம்பந்தமாக அரசாங்கத்திடம் இந்த பிரச்சனையை எடுத்து சென்று தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஓய்வூதியருடைய இந்த இந்த பிரச்சனையை பற்றி பேசுகிற போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் மறுக்க முடியாமல் இன்றைக்கு, அன்றைக்கு ஏற்கனவே ஏதேதோ செய்து சொல்லி கொண்டு சொல்லி கொண்டிருந்தார்கள். இப்போது மறுக்க முடியாத அவர்களுடைய நியாயம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த பேச்சுவார்த்தையிலே தொழிலாளர் துறையும் அது என்னவென்று பார்த்து நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்து அவர்கள் சொன்னது, பதினைந்தாவது ஊதிய குழுவை ஊதிய பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு அரசு தரப்பில், நிர்வாக தரப்பில் பேச்சுவார்த்தை குழுவை நாங்கள் அமைத்து ஆணை பிறப்பித்து விட்டோம். அந்த பேச்சுவார்த்தை குழுவில் பதினாலு பேர் இருக்கிறார்கள். விரைவில் உங்களுக்கு தேதி அறிவித்து அந்த பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் தான் ஏராளமான பல விஷயங்கள் பல பல விஷயங்கள் பேச வேண்டியிருக்கும் என்றும் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு வெளியேயே பேச வேண்டி இருக்கிறது என்பதுதான் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிற ஆறு கோரிக்கைகள். இப்போ வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகை என்பது அதற்கு வெளியே பேச வேண்டியது. சொல்லப்போனால் இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து அமுல் ஆகியிருக்க வேண்டிய விஷயம். பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது பல ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிற விஷயம். இந்த அரசாங்கமே அமைச்சரை அறிவித்திருக்கிற விஷயம். அதையெல்லாம் இன்றைக்கு அவர்கள் செய்யாமல் இருப்பது என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தேதி குறிப்பிட்டு நடத்துவது என்று அவர்கள் சொல்லியிருக்கிற நிலையில் நாங்கள் வலியுறுத்தியது மூவாயிரம் ரூபாய் இடைக்கால நிவாரணமாக உடனே எங்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்யுங்கள், பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்துவதற்காக என்ற முறையிலேயே அதை நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அடுத்து வாரிசு வேலை.
காலி பணியிடங்களை நிரப்புவது, இந்த ரெண்டு விஷயத்திலும் அரசாங்கம் இப்போதும் முழுமையாக நிறைவேற்றவில்லை. முழுமையாக நிறைவேற்றுவதற்கான உருப்படியான நடவடிக்கை அவர்கள் தரப்பில் இருந்து இல்லை. சிஎல் இப்போதும் எடுக்கிறார்கள். கேஷுவல் தொழிலாளிகளை வேலைக்கு எடுப்பது என்பது இப்போது நடக்கிறது. எதற்காக இப்போது கேஷுவல் தொழிலாளிகளை வேலைக்கு எடுக்கிறீர்கள்? காலி பணியிடம் இருக்கிறது என்றால் நிரந்தர பணியாக அவர்களை உரிய முறையிலே அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை பணியில் அமர்த்துங்கள் என்று இப்போது நாங்கள் வந்து வலியுறுத்தியிருக்கிறோம். ஒன்று. இரண்டு, இப்போது இருக்கிற சிஎல் எல்லாம் நீங்கள் தொடர வேண்டிய அவசியம் இல்லை. அதில் நானூற்றி ஐம்பது நாள் முடிந்தவர்கள் மற்றவர்கள் இருந்தார்கள், அவர்களுக்கெல்லாம் நீங்கள் பணி நிரந்தரம் தர வேண்டும் என்றும் அவர்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அடுத்து இப்போ வந்து வாரிசு வேலை என்பது மிக கடுமையான பிரச்சனையாக இங்கே இருக்கிறது. டிரைவர் கண்டக்டராக இருக்கிற வாரிசுகளுக்கு வேலை கொடுத்திருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அதிலும் சில கொஞ்சம் நிலுவை இருக்கிறது. டிரைவர் கண்டக்டர் அல்லாத பத்தாம் வகுப்புக்கு கீழே படித்திருக்கிற அந்த கல்வி தகுதிக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை என்ன என்பதுதான் கேள்வி. அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலை தர தேவையில்லை என்பதை மறைமுகமாக எப்படி போட்டிருக்கிறார்கள் என்றால், attender, peon, pump operator, security guard, இந்த மாதிரியான வேலைகள், தோட்டத்து வேலைகள், இப்படிப்பட்ட வேலைகளுக்கு ஏற்கனவே நிரந்தர தொழிலாளிகள் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். இப்போ அந்த பணி முழுவதும் வெளிமுகமை அவுட் சோர்ஸ் பண்ண வேண்டும் என்று ஒரு ஜியோவை அரசாங்கம் போட்டிருக்கிறது. இதற்கு முன்பு இந்த அரசாங்கமே போட்டுவிட்டது. அந்த ஜியோவை காட்டி அந்த பணிகளுக்கு நாங்கள் ஆள் எடுக்க முடியாது என்று சொல்லி இந்த தொழிலாளிகளுக்கு வேலை மறுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு அந்த ஜியோக்களை ரத்து செய்து வேலை வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த குடும்பங்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கும். பதினாலு ஆண்டுகளாக காத்திருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்பதை அவர்களுக்கு வந்து ஞாபகப்படுத்தி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதற்கு பிறகு போன பேச்சுவார்த்தையின் போது வேலை நிறுத்தத்தின் போது எந்த ஈடுபட்டவர்களுக்காக பழிவாங்கும் நடவடிக்கை கூடாது என்று உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது. நாங்களும் அதை கோரிக்கையாக வைத்திருந்தோம், அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அதற்கு பிறகும் பல கழகங்களில், மதுரை கழகம், புதுக்கோட்டை கழகம், விழுப்புரம் கழகம், திண்டுக்கல் கழகம், இப்படி இருக்கிற இந்த எல்லா கழகங்களிலும் இடமாற்றம், வண்டியை விட்டு இறக்குவது, ஆப்ஷன் போடுவது, இது போன்ற, அதாவது க வண்டியினுடைய ஓடும் தூரத்தை அதிகப்படுத்துவது போன்ற பலவிதமான நடவடிக்கைகளை பல கழகங்களிலே எடுத்திருக்கிறார்கள். அதற்கான விவரங்களை கொடுத்து இந்த நடவடிக்கைகளை எல்லாம் கைவிட வேண்டும் என்று சொன்னோம். இதற்கு இடையில் இந்த இடமா இந்த இடமாற்ற உத்தரவை எதிர்த்து மதுரையிலே உயர்நீதிமன்றத்திலே தொடுக்கப்பட்ட வழக்கில் அந்த இடமாற்றம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ மீண்டும் அவர்களுக்கு வேலை வழங்கியிருக்கிறார்கள். ஒவ்வொன்றுக்கும் நீதிமன்றத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டும், ஒவ்வொன்றுக்கும் நீதிமன்றத்தில் போய் தடை பெற வேண்டும், இல்லாவிட்டால் ஆணை பெற வேண்டும், அதற்காக ஆண்டு கணக்கில் நாங்கள் காத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன கவர்மெண்ட்டு, என்ன ஆட்சி, என்ன இது?
யாரிடம் பணம் இருக்கிறது? எப்படி தொழிலாளி ரெண்டு வருடம் மூணு வருடம் ஐந்து வருடம் காத்திருப்பான்? ஓய்வு பெற்ற ஊழியருடைய எட்டாண்டு பிரச்சனை பாருங்களேன். இப்போது உச்சநீதிமன்றம் சென்று நாங்கள் வந்து, ஆகவே இது வந்து தொழிலாளிகளை மிக மோசமாக வஞ்சிக்கிற ஏற்பாடாக இருக்கிறது. ஆகவே தொழிலாளிகளை தொடர்ந்து நீதிமன்றத்தை நோக்கி துரத்துவது, நீதிமன்றத்தை நோக்கி போய் வாங்கிக் கொள் என்று சொல்லுவது என்பதெல்லாம் நல்ல அணுகுமுறை அல்ல என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆகவே அவர்கள் அந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் வலியுறுத்தினோம். நிர்வாகம் தொழிலாளர் துறையினுடைய வலுவான அறிவுறுத்தல் அடிப்படையில் மெட்ரோவில், அதாவது மெ மெட்ரோபாலிட்டன் கார்பரே நம்முடைய கார்பரேஷனில் எப்படியெல்லாம் எந்த பழிவாங்கலும் இல்லாமல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட தொழிலாளிகள் வேலைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அதே நடைமுறையை அனைத்து கழகங்களிலும் செயல்படுத்துவோம், அதற்கான ஒரு சுற்றறிக்கையை அனுப்புகிறோம் என்று அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சுற்றறிக்கை அனுப்பினால் சுற்றறிக்கை அடிப்படையில் அனைத்து கழகங்களிலும் அதை சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இருக்கக்கூடிய பிரச்சனை. அடுத்து வந்து ஒவ்வொரு பிரச்சனையிலும் தொழிலாளிகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இருக்கிற வேலை பளு, அவர்களுக்கு இருக்கிற சிரமம், அவர்களுக்கு இருக்கிற கஷ்டம், லீவ் எடுக்க முடியாமல் இருப்பது போன்ற பல பிரச்சனைகள் எல்லாம் காலி பணியிடம் காரணமாக வருகிறது, மற்றதின் காரணமாக வருகிறது. அதனால் பணி அழுத்தம், மனச்சுமை இவையெல்லாம் இருக்கிறது. இப்படி இருக்கிற இந்த தொழிலாளிகளுக்கு அவருடைய கோரிக்கையிலும் நியாயம் வழங்காமல் அவர்களை தொடர்ந்து காயப்படுத்தி கொண்டிருப்பதும் புண்படுத்தி கொண்டிருப்பதும் நியாயம் அல்ல. ஆகவே மீண்டும் ஒரு போராட்டத்திற்கு நாங்கள் போகாமல் இருக்க வேண்டுமானால் இப்போது அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கிற அடிப்படையிலே விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பதினைந்தாவது ஊதிய பேச்சுவார்த்தையை உடனடியாக தொடங்க வேண்டும். ஓய்வூதியர்களுக்கான பஞ்சப்படியை உதய உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே உடனடியாக அவர்களுக்கு வழங்க வேண்டும். வாரிசு வேலையை நிரப்ப வேண்டும். வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை உடனடியாக அவர்கள் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பழைய ஓய்வூதியம் குறித்து பல மாநிலங்கள் முடிவெடுத்து விட்டன, நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லிவிட்டார்கள். நேற்றைய பட்ஜெட் கூட்டத்திலே கேரளத்திலும் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் அறிவி அறிவிப்போம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற போது இந்த ஓய்வூதியத்தை நாங்கள் தருவோம் என்று தேர்தல் வாக்குறுதியிலேயே சொல்லியிருக்கிற நம்முடைய அரசு வழங்காமல் இருப்பது சரியல்ல. வழங்குவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதற்கான நடவடிக்கை அரசு எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இப்போதும் வலியுறுத்துகிறோம், பேச்சுவார்த்தையிலும் வலியுறுத்தி இருக்கிறோம். அதான் இப்போ நீங்கள் இப்போ இப்போ இந்த அடுத்த பேச்சுவார்த்தை ஒன்று இப்போது அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தை வந்து ஊதிய ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தை என்பது நம்ம நடக்கணும். அதுக்கான தேதி கேட்கட்டு தான் நாங்கள் வந்து த பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த தேதி அதற்கான குழு அமைக்கப்பட்டு விட்டது என்று சொல்கிறார்கள். அந்த குழுவை நீங்கள் வந்து எந்த தேதியிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று அந்த குழு மூலமாக சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கோம். அந்த பேச்சுவார்த்தை தொடங்கணும். அந்த பேச்சுவார்த்தை தொடங்கின பிறகு தான் எங்களுடைய நாங்கள் எழுப்பியிருக்கிற நீண்ட கோரிக்கைகள், நிறைய கோரிக்கைகள் இருக்கின்றன, அவை சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடக்கும். அதுக்கு பிறகு தான் ஒரு முடிவுக்கு வரும்.
கால அவகாசம்ன்ற ஒன்று கேட்டுங்களா? ஏற்கனவே டைம் முடிஞ்சு போயிடுச்சு, அதுக்கான ஒரு கால அவகாசம் கேட்டுங்களா? ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைக்கு ஏற்கனவே அது முடிஞ்சு போயிருக்குல்ல, அதுக்கான கால அவகாசம் ஏதாவது நீங்க
ம் அதான் தான் பேச்சுவார்த்தை உடனே தொடங்கணும், தொடங்கி விரைவில் முடிக்கணும். பேச்சுவார்த்தை இப்போவே டிலே ஆகிட்டதுனால மூவாயிரம் ரூபாய் எங்களுக்கு இடைக்கால நிவாரணம் மாதந்தோறும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
போன பேச்சுவார்த்தையில வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டவங்களை பழிவாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு நிர்வாகிகள் சொல்லியிருந்து பேச்சுவார்த்தையில பேசியிருந்தாங்க. அது ஏன் அவங்க கடைபிடிக்கலையா? என்ன சிக்கல் இருக்கு அதுல?
ஆமாம், சில சில இடங்களில் கடைபிடிக்காமல் இருக்காங்க. அந்த கடைபிடிக்காத இடங்கள் குறித்து இப்போது நாங்கள் சுட்டிக்காட்டிய போது பேச்சுவார்த்தையினுடைய அந்த தலைமை குழுவில் இருக்கக்கூடிய பெருநகர எம்டி வந்து நாங்கள் வந்து இப்போ நடவடிக்கை எடுத்து சரி பண்ணிடுறோம், அதையெல்லாம் பழிவாங்கல் இல்லாமல் செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ம் சரி. அப்புறம் அடுத்த பேச்சுவார்த்தை இருபத்தி ஒன்றாம் தேதி கன்சிலியேஷன். இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சமரச பேச்சுவார்த்தை இங்கே நடக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ண வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். அதாவது மெட்ரோ எம்டி, கும்பகோணம் கார்பரேஷனுடைய இது திருவள்ளுவர் போக்குவரத்து கழகத்தினுடைய எம்டி, அதுக்கப்புறம் வ வரிசையாக எல்லா இதில் இருக்கக்கூடிய மனிதவள அதிகாரிகள் அவங்கெல்லாம் கலந்து கொண்டார்கள் நிர்வாக தரப்பில். நாங்கள் தொழிற்சங்கத்தில் வழக்கமான அத்தனை பேரும் கலந்து கொண்டோம்.